உத்தாரணையில் மிக முக்கியமான இடம் இதை நான் உங்களுக்கு ஒரு அதாவது மர்மையுடைய அந்த சூழலை சொல்லி இந்த விஷயத்தை நான் சொல்லுகிறேன் மர்மையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஒரு ஆணிலை சொல்லிக்கா சொல்லிக்காட்டுகிறான் அதாவது ஒஹஷா அத்தில் அஸ்வாத்துலிர் ரஹ்மான் ஃபலா தஸ்மா இல்ல ஹம்ஸா மர்மையில் எல்லா ஓசைகளும் அடங்கி போயிருக்கும் நீங்கள் ஹம்ஸ் அப்படின்னா என்ன அசைவுகளால் ஏற்படுற ஓசை இருக்குதே அமைதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவனுக்கு ஒரு ஓசை எழும்புமே இந்த ஓசையை தவிர வேற எந்த ஓசை மறுமையினால் உங்களுக்கு என்ன செய்யாது கேட்காது ஃபலா தஸ்மா இல்ல ஹம்சா அப்படின்னு நல்லா உத்தர சொல்கிறான் அந்த விசாரணை நாள் மறுமையுடைய விசாரணை நாள் இருக்கிறதே இந்த விசாரணை மூணு பண்புகளை கொண்டிருக்கும் சகோதரர்கள் குரானையும் சொன்ன நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் மூன்று பண்புகளை கொண்டிருக்கும் முதல் பண்பு என்ன தெரியுமா இந்த உலகத்தில் என்னென்ன செயல்களை நாம் செய்தோமோ முதலாவது அம்சம் இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள் தொடக்கம் யாரையெல்லாம் இறைவன் விசாரணைக்கென்று சொல்லி வாக்களித்து அந்த அத்தனை பேர் அந்த இடத்துல என்ன செய்வார்கள் இருப்பார்கள் இந்த நூற்றாண்டு அப்படியெல்லாம் இருக்காது உலகம் முழுமையாக இறைவன் விசாரிக்க போகிறாரு அத்தனை பேர் மறுமையில் என்ன என்ன செய்வார்கள் இருப்பார்கள் ஒருவர் கூட அங்கே என்ன செய்ய மாட்டாங்க மிஸ் ஆக மாட்டார்கள் ஒன்று இரண்ட விசாரிக்கப்பட்ட அந்த இடத்துல வந்து எப்படி முன் செப்புல விசாரிக்கப்படக்கூடியவர்கள் முன் படியிலிருந்து விசாரிக்கப்படுவவர்களுடைய விசாரணை எப்படியெல்லாம் விசாரிக்கப்படுகின்றது ரெண்டாவது வரையில் உள்ளவன் அறிவானா இல்லையா மூன்றாவது வரையில் உள்ளவன் தெளிவு அறிவானா இல்லையா கடைசி இடத்துல உள்ளவனு சேமா என்ன செய்வான் செய்வாத அந்த விசாரணையை செய்வெடுப்பான் யாருக்கு அந்த விசாரணை மறையாது எல்லாருக்கும் இங்க இருந்தா அங்க இருந்தா மறைய முடியல எல்லாருக்கும் வெளிப்படையாக அந்த விசாரணை விளங்கும் சுபகானல்லா வெளிப்படையாக அவ்வளவு நூற்றுக்கு நூறு சதவீதம் வெளிப்படையாக அந்த விசாரணை இருக்கும் எல்லாரும் பார்க்கிற அமைப்பில் இருக்கும் அதில் எங்கள் தாய்மார்கள் இருப்பார்கள் தந்தை இருப்பார்கள் சகோதரர் இருப்பார்கள் உறவுகள் இருப்பார்கள் எல்லோரும் என்ன செய்வாங்க அதில் இருப்பார்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய அமைப்பில் அந்த மருமையுடைய விசாரணை இருக்கும் நினச்சி பாருங்கள் சகோதரர் அந்த இடத்த நினச்சி பாருங்கள் எல்லோரும் பார்க்கக்கூடிய அமைப்பில் மூன்றாவது என்ன தெரியுமா விசாரணை என்ன நினைத்திருக்கிறோம் நாங்கள் எந்த பாவங்களையெல்லாம் கற்பனை பண்ணினோமோ சேலை விடுங்க பாவங்களையெல்லாம் கற்பனை பண்ணினோமோ எந்த பாவங்களுக்கெல்லாம் தௌபா செய்து அல்லா மன்னி திருப்பானோ அவைகளெல்லாம் எல்லாம் நாளை மறுமையில விசாரிப்பான் விசாரித்த தான் அவன் மன்னிச்சது உங்களுக்கு தெரியும் அல்லாஹுரப்புள்ளால மீன் எந்த பாவங்களை எல்லாம் தௌபா செய்து கண்ணீர் வடித்து நாங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து மன்னிச்சு தான் வைங்க அல்லாவுடைய அறிவிலையே அந்த பாவங்களும் மறுமையில் விசாரிக்கப்படும் அப்பதான் அல்லாஹ் மன்னிச்சது எங்களுக்கு தெரியும் அல்லாஹுரப்புல்லால மீன் மன்னித்தது எங்களுக்கு எப்போ தெரியும் அப்போதான் தெரியும் ஏது அல்லாஹு தஆலா சொல்ற எல்லாமே அதனால தான் சொல்வாங்க மாலி ஹாதல் கிதாப இல்லா யுகாதிரு ஸஹீரதன் வலா கபீரதன் இல்லா அஹ்ஸாஹ என்ன புத்தகம் இது சின்னது பெரியது என்று பார்க்காமல் எல்லாவற்றையும் கணக்கு வைத்து இருக்கிறேனே சொல்லுவோம் நம்ம அன்புள்ள சகோதரர்களை நினைத்து பாருங்கள் மர்மையில் முதல் அதாவது நம்ம எதையெல்லாம் நம்ம நினைச்சிருந்தோமோ எதையெல்லாம் நம்ம விசாரிக்கிறதுக்குள்ள காலத்துல வாழ்ந்தோமோ அத்தனை இறைவனுக்கு முன்னால விசாரிக்கப்படும் தாய்க்கு முன்னால் மகன் விசாரிக்கப்படுவான் மகனுக்கு முன்னால தாய் விசாரிக்கப்படுவான் பிரச்சாரகர்கள் விசாரிக்கப்படுவார்கள் பிரச்சாரகர் யாருக்கு பிரச்சாரம் செய்தார்களோ அவர்கள் விசாரிக்கப்படும் எல்லாரும் முன்னுக்கு என்ன செய்வார்கள் விசாரிக்கப்படுவார்கள் அத்தனை பேரும் விசாரிக்கப்படுவார்கள் நாளில் அவ்வளவு முழு வாழ்க்கை என்ன செய்யும் விசாரிக்கப்படும் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நினைத்து பாருங்கள் இந்த உலகத்திலே நாம் அல்லாஹூடத்தில் ஒரு பாவம் செஞ்சு தௌபா கேட்டு அழுது கண்ணீர் வடித்து என்ன செய்திருப்போம் மீண்டிருப்போம் அதுக்கு பின்னால் நல்ல வாழ்க்கையே வாழ்ந்திருப்போம் ஆனால் அந்த ஒரு செய்த குற்றத்துக்காக மரமினால் நாம் என்ன செய்யப்பட போகிறோம் விசாரிக்கப்பட போகிறோம் அந்த விசாரணை நாளில் நமது குழந்தைகளுக்கு முன்னால் நம்ம விசாரிக்கப்படுகிறோம் நமக்கு முன்னால் நமது குழந்தை விசாரிக்கப்பட போகிறோம் இந்த உலகத்தில் நம்ம இவருக்கு முன்னால் கண்ணியத்தை இழக்க ஒரு சுளி கூட துளிக்கூட விரும்ப மாட்டோமோ அவருக்கு முன்னால் நாங்கள் விசாரிக்கப்படுவோம் இப்படிப்பட்ட உச்சகட்ட விசாரணையில் நம்ம எல்லாம் விரும்பக்கூடிய ஒரு விஷயம் என்ன மிக உச்சகட்டமாக விரும்பக்கூடிய ஒரு விஷயம் என்ன மிக முக்கியமான விஷயம் என்ன அல்லாஹுத்தாலா இதை மறைக்க மாட்டானா என்பது அல்லாஹுத்தாலா இதை மறக்க மாட்ட மறைக்க மாட்டானா என்பதுதான் இந்த மாதிரி ஒரு கால நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகுதியில் அல்லாஹ் அபுல் ஆலமீன் ஒரு சிலரை விசாரிக்கிற முறையை பட்டிரு ரசூலுல்லாஹி சரல்லா அப்படி சொல்ல சொன்னார் சுமானந்தா இதான் விசாரணையுடைய கோ அகோரம் இப்படி தான் இருக்கும் ஒரு சிலரை விசாரிக்கிற முறையை பட்டிர சூழலாயி சராள் சொல்லம் சொன்னார் அல்லாஹு ரபுல் ஆலமே அழைப்பான் ஒரு திரையிடுவான் அந்த திரை பல கோடி மக்களை விட்டும் இவரை மறைத்து விடும் அந்த திரை பல கோடி மக்களை விட்டு மறைத்து விடும் ரசூல் சல்லா உலக சொல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் அந்த பாவங்களெல்லாம் ஏட்டை எடுத்து போடுவான் ஏட்டை கையில் எடுப்பான் அத்த அரிஃபு உதம்ப கதா இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்பான் அல்லா அத்த அரிஃபு உதம்ப கதா இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா சுபான் அல்லா அன்புள்ள அல்லாஹ்வுடைய விசாரணை நினச்சி பாருங்க பாவம் அந்த நிமிடத்தில் நம்ம தப்பு வைக்க எந்த சந்தர்ப்பம் இல்லைன்னா எப்படி இருக்கும் அத்த அரிஃபு உதம்ப கதா அல்லாஹ் கேட்டுக்கண்ட ரசூல் அங்கே சொல்கிறாங்க என்ன பதில் சொல்வார் தெரியுமா ஐ நாம் ரப்பி ஐ நாம் ரப்பி இறைவா தெரியும் ஏற்றுக்கொளா ஒவ்வொரு பாவமா சொல்லி சொல்லி அவனை ஏற்றுக்கொள்ள ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் ஏற்றுக்கொள்கிறாயா ஏற்றுக்கொள்கிறாய் என்று சொல்லிட்டு வருவான் அவன் எந்த அளவுக்கு அல்ல அந்த விசாரிப்பான் நரகவாதி தான் என்று முடிவு எடுத்துருவோம் நான் தான் நான் நரகத்துக்குரியவன் தான் என்கின்ற முடிவுக்கு என்ன செஞ்சிருவா போய் விடுவான் அந்த நேரத்தில் அல்லாஹு மறைத்தேன் மக்களை விட்டு மூடிவிட்டேன் இன்றைய தினமும் நான் என்ன செய்கிறேன் இந்த பாவங்களை உனக்காக நான் மன்னித்து விடுகிறேன் மறைத்து விடுகிறேன் சொர்க்கத்துக்கு போன சொல்லி சொல்லிவிடுவான் இந்த பாவம் இனி உலகத்தில் எவருக்கும் தெரிய வராது உலகத்தில் யாருக்கும் போகாது சகோதரர்களை நினைத்து பாருங்கள் விசாரிச்சுட்டு சொர்க்கத்துக்கு போய் விடுவான் அன்புள்ள சகோதரர்களே இந்த சித்தர் இரண்டு வகையில் இருக்கும் ஒன்று ஈமான் உள்ளவர்களுக்கென்றே உள்ள ஒரு சித்தர் ஒரு மறைப்பு இன்னொன்று அதிலும் ஒரு மறைப்பு இருக்கிறது அதை விட தாண்டி ஒரு மறைப்பு இருக்கிறது யாருக்குமே என்ன செய்யாது தெரியாத அளவுக்கு யார் தெரியுமா ரசூல்லாம் சொன்னார்கள் இந்த உலகத்திலே ஒரு மூமினுடத்திலே யாருடைய ஒரு மும்மினிடத்திலே ஒரு மூமினுடைய குறையை யார் மறைக்கிறார்களோ ஒரு மூமினுடைய செய்தி வருகிறது அன்புள்ள சகோதரர்களே ஒரு சகோதருடைய அவதூறு சம்பந்தமான குற்றம் சம்பந்தமான அல்லது ஏதோ ஒரு அவனது பாவன் சம்பந்தமான செய்தி வருகிறதா மறுமையில் உங்களுக்கு போட முடிந்த ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் தருகிறான் என்று நினையுங்கள் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தானே அல்லாவுத்தாலா திரையை அவங்களுக்கு போட்டுக்கொள்வதற்கு நினைவுகள் அப்படி பாருங்க யார் மறைக்கிறார்களோ மர்மை நாளில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவரது குற்றத்தை மறைத்து விடுவான் எவருக்கு அது வெளிப்படாது அல்லாஹத்தல்லா சொர்க்கத்துக்கு போன் என்ன செய்து விடுவான் சொல்லி விடுவான் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே நினைத்து பாருங்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட இந்த மர்மை விசாரணையில் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவருக்கு அவருடைய பாவங்கள் அனைத்து இறைவன் மரண மன்னித்து அனுப்பப்படுவார் என்ற நிலையை சொல்றாங்க நினைத்து பாருங்க கடைசியாக ஒரு சிறிது சல்லாசலம் சொன்னார்கள் அஜிப்துமின் அகலால் விலங்கிடப்பட்டு சொர்க்கத்துக்கு இழுத்துச் செல்லப்படுகின்ற ஒரு சமுதாயத்தை நினைத்து நான் ஆச்சரியப்பட்டேன் சொல்லுவாங்க நரகத்துக்கல்ல சுவர்க்கத்துக்கு இழுத்து செல்லப்படுவார்கள் அவர்களை நினைத்து நான் ஆச்சரியப்பட்டேன் சொல்றாங்க ஏன் தெரியுமா அந்த இழுத்து செல்லப்படுற சொர்க்கத்துக்கு நாளை மறுமையில் யாராவது போகாமல் இழுத்து இழுத்துச் செல்லப்படுறவர்கள் இல்லை ரசூல்லாங்க ஒரு வர்ணனையாக சொன்னார்கள் எப்படி சொன்னார்கள் தெரியுமா இந்த உலகத்திலே நம்ம பாவம் செய்யணும்னு நினைத்திருப்போம் சந்தர்ப்பங்களை தேடி இருப்போம் அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை எல்லாம் எமக்கு பக்கத்திலே இருந்த ஒரு நல்ல மனிதனின் காரணமாக அல்லது இறைவன் நமக்கு வழங்கிய ஒரு அருளின் காரணமாக இறைவன் அந்த பாவத்துக்கான சந்தர்ப்பங்களை தடுத்து கொண்டே வந்திருப்போம் உலகத்தில் நம்ம அதை வெறுத்திருப்போம் உலகத்தில் அடைய என்னடா நமக்கு இந்த சந்தர்ப்ப கிடைக்கிறது கவலைப்பட்டிருப்போம் ஆனால் இறைவன் செய்வதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பமே என்ன செஞ்சிக்க மாட்டான் தந்தரிக்க மாட்டான் நீங்க விரும்பாமல் சொர்க்கம் போன்ற ஒரு சூழல் இது விரும்பாமல் போவது போன்ற ஒரு சூழல் இது ஆனால் நீங்கள் செய்த ஏதோ ஒரு நன்மை காரணமாக அல்லாஹுத்தாலா உங்களுக்கு என்ன செய்யறா இதை செய்கிறான் அதனாலதான் சொன்னார்கள் ஃபில் ஒரு மனிதருக்கு அல்லாஹு ஒரு அந்தஸ்தை வைத்திருப்பான் ஆனா பமாயபுல அமல் ஹூயாகும் இவன் செய்யற அமல் அங்க கொண்டு போய் சேர்க்காது இவன் செய்யக்கூடிய அமல் அங்கே கொண்டு போய் அவனை சேர்க்காது பலா எசார் அல்லாஹு தாலா இவன் வெறுக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு அவனை சோதித்துக் கொண்டே வருவான் சொர்க்கத்தில் அவனை சேர்க்கின்ற வரைக்கும் சொர்க்கத்தில் அவனை இறைவன் கொண்டு போய் சேர்க்கின்ற வரைக்கும் அப்படி செய்து கொண்டே வருவான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மறுமை விசாரணையில் நாம் எப்படியெல்லாம் விசாரிக்கப்பட போகிறோம் என்கின்ற அந்த அந்த செய்திகளை மணக்கண் முன் கொண்டு வந்து எமது வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல முதலாவது தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் நினைவாய்ப்புக்கு பின்னால் பிறருடைய உரிமைகள் பிறருடைய உரிமைகள் இந்த உரிமைகள் விஷயங்கள்ல எந்த அளவுக்கு நம்ம பேணுதலாக நடக்க முடியுமோ எந்த அளவுக்கு நம்ம ஒதுங்கி நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஒதுங்கி நடப்பதன் மூலம் இறைவன் எங்களுக்கு மறுமையில் நரகத்தை விட்டு காப்பாற்றுவதற்கான ஒரு வழியை என்ன செய்திருக்கிறான் அந்த இடத்துல வைத்திருக்கிறான் அடுத்த கட்டமாக நாம் இறைவனுக்கு செய்யக்கூடிய அந்த கடமைகளை நம்ம தவறு விடுவோமாக இருந்தால் செய்தியிலே பார்க்குறோம் எல்லா அமல்களையும் அல்லாஹ் என்ன செய்வான் அழித்து நாசமாக்கி விடுவான் என்ற செய்தியை பார்க்கிறோம் அதிலும் மிக முக்கியமாக நாம் நல்ல முறையில் வாழுகின்ற அதே நேரத்தில் நாம் சந்தோஷமாக மார்க்கத்தில் இருக்கிற அதே நேரத்தில் நான் சொர்க்கம் போய் என் குடும்பம் நரகம் போகின்ற காட்சியை அல்லாஹுத்தாலா எமக்கு காட்டக்கூடாதுன்னா உதுவில்லாகுமின்னா எமது குடும்பம் சொர்க்கம் போய் நாம் நரகம் போகின்ற காட்சி அல்லாஹுத்தாலா எம் அனைவருக்கும் காட்டக்கூடாதுனா உதுவில்லாகிமின்னார் காரணம் சொர்க்கம் என்று அல்லாஹுத்தாலா தீர்ப்பளித்து விட்டால் நரகம் என்று தீர்ப்பளித்து விட்டால் முதலாவது எங்கள் உள்ளத்திலிருந்து அகற்றுவது பாசம் உறவு என்கின்ற செய்திகளை தான் மகன் தாய் என்ற ஒரு சந்தோஷம் என்ன செய்ய அங்கே உறவு வராது பிரிஞ்சுட்டோம்டா சொர்க்கம் ஆகிட்டா அதுக்கு பின்னால் காஃபிர் என்ற பார்வை மட்டும்தான் நம்மளுக்கு என்ன செய்யும் இருக்கும் அதனால தான் நம்ம குருவான் அல்லாஹு தால சொல்லி காட்டுகிறான் அஃபீது அலைனா மினல்மா ஓ மிம்மா ரசக்கக்குமுல்லா காலு இன்னல்லா ஹர்ரமஹுமா அலல் காஃபி நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை பாஸ் பார்க்க கிடைக்க ஒரு சந்தர்ப்பத்தில் கேட்பாங்க கொஞ்சம் தண்ணியை சொர்க்கத்திலிருந்து ஊற்றி விடுங்கள் என்று சொல்லுவாங்க சுஹானல்லா சொர்க்கத்திலிருந்து தண்ணியை ஊற்றி விடுங்கள் என்று சொல்லுவார்கள் நமது சொந்தங்கள் இருக்கலாம் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் நாம் இருப்போம் எங்கள் சொந்தங்கள் சொர்க்கத்திலே இருக்கலாம் அல்லாஹால காப்பாற்ற வேண்டும் தண்ணீரை ஊற்ற சொல்லுவாங்க இல்லாத விட்டாலே நம்ம கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா அல்லாஹு காஃபிர்களுக்கு அதை ஹராமாக்கி விட்டான் என்று சொல்லுவோம் அதில் நமது உறவுகள் சொந்தங்கள் இருந்து விட்டால் அல்லா அதனால் அன்புள்ள சகோதரர்களே நாம் எப்பொழுதும் நாரா உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நரக நெருப்பிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதை மணக்கன் முன் வைத்தே தான் நம்மளை திருத்திக் கொள்ள பழக வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மறுமையினாலே எம் மனக்குன்னை மணக்கன் முன்னால் எப்பொழுதும் கொண்டு வந்து எம்மை ஒரு திருந்தி வாழக்கூடிய ஒரு சமுதாயமாக ஆக்கியால் புரிய அனகி கௌலி ஹாதாஃபுல்லா அலி வலைக்கும் அசலாம் வலைக்கம் வரமத்துல வர